அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இணைந்து கொள்வது மக்களுக்கு முன்னுரிமை அளிக்கும் நியூஸ் ஃபர்ஸ்டின் இரவு 8 மணி பிரதான செய்திகளுடன் நான் தனுஷியா ஞானசேகரன். விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள்.
மழை குறைவடையும் சாத்தியம். வெள்ளம் வடிந்தோடிய போதிலும் 4 லட்சம் பேருக்கு பாதிப்பு. சீரற்ற வானிலையால் பாதிக்கப்பட்டு சவால்களை எதிர்நோக்கியுள்ள மக்களுக்காக சிரச சக்தி நிவாரண யாத்திரை ஆரம்பம். நிவாரணப் பொருட்களை கையளிப்பதற்காக 5 மத்திய நிலையங்கள். பலத்த மழையால் 3,90,000 ஏக்கர் விவசாய செய்கை பாதிப்பு. பாதிப்பை மதிப்பீடு செய்ய விசேட குழு நியமனம். மாவீரர் நினைவேந்தல் தொடர்பில் பொய் பிரசாரம் செய்து இனவாதத்தை தூண்ட முயற்சித்த நால்வர் விளக்கமறியலில். பெரிய வெங்காய இறக்குமதி வரி குறைப்பு. உருளைக்கிழங்கு வரியில் மாற்றமில்லை. ICC தலைவராக ஜெய் ஷா கடமைகளை ஆரம்பித்தார்.
தொடர்பான விரிவான செய்திகள். தடை செய்யப்பட்ட அமைப்பான LTT இயக்கத்தின் சீருடை மற்றும் சின்னங்களை இனவாதத்தை தூண்டும் வகையில் சமூக வலைதளங்களில் பதிவேற்றிய சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்ட நால்வர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். கடந்த காலங்களில் இடம்பெற்ற மாவீரர் நினைவேந்தல்களை இவ்வருடம் நடைபெற்றவை என கூறி சமூக வலைதளங்களில் போலி பிரசாரம் செய்த சந்தேகத்தின் பேரில் இவர்களை குற்றப்புலனாய்வு திணைக்களம் கைது செய்துள்ளது.
இவர்கள் ஏன் கைது செய்யப்பட்டனர்?
LTTE இயக்கத்தின் கொடி மற்றும் சீருடைகளுடன் கூடிய பழைய புகைப்படங்களை தற்காலத்தில் இடம்பெற்ற நிகழ்வாக காண்பிக்கும் வகையில் சமூக வலைதளங்களில் பதிவேற்றிய சந்தேகத்தின் பேரில் இன்று அதிகாலை ஒருவர் கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். தடை செய்யப்பட்ட LTTE இயக்கத்தின் கொடியுடன் கூடிய புகைப்படங்களை சமூக ஊடகங்களில் பதிவேற்றிய சந்தேகத்தின் பேரில் மற்றொரு சந்தேக நபர் கடந்த 29ஆம் தேதி யாழ்ப்பாணத்தில் கைது செய்யப்பட்டார். பத்தேகம, மருதானை பகுதிகளில் கைது செய்யப்பட்ட இருவரும் LTTE அமைப்பின் பழைய நினைவேந்தல்கள் தொடர்பான காட்சிகளை புதிய நிகழ்வுகள் போன்று சமூக ஊடகங்களில் பதிவேற்றியிருந்ததாக போலீசார் தெரிவிக்கின்றனர். இனவாதத்தை தூண்டுவதே இவர்களது நோக்கமாக இருக்கலாம் என போலீசார் சந்தேகிக்கின்றனர்.
LTTE இயக்கத்தின் சின்னங்களை பதிவேற்றுவது குற்றமா?
ஆம், LTTE இயக்கம் பயங்கரவாத குழுவாக தடை செய்யப்பட்டுள்ளது. இதனால் அந்த இயக்கத்தின் சீருடைகள், சீருடையுடன் கூடிய அந்த இயக்கத்தின் தலைவர் பிரபாகரனின் புகைப்படங்கள் மற்றும் LTTE சீருடை அணிந்துள்ள அந்த இயக்கத்தின் வேறு உறுப்பினர்களின் புகைப்படங்களை பதிவேற்றம் செய்வது பாரதூரமான குற்றம் என போலீசார் சுட்டிக்காட்டியுள்ளனர்.
கடந்த சில நாட்களாக வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் மாவீரர் நினைவேந்தல்கள் இடம்பெற்றதாக சமூக வலைத்தளங்களில் புகைப்படங்கள் மற்றும் காணொளிகள் வெளியாகியிருந்தன. எனினும் இது தொடர்பில் அரசு தகவல் திணைக்களத்தின் பணிப்பாளர் நாயகத்தினால் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கும் விசேடமாக போலீஸ் மா அதிபருக்கும் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. முன்னெடுக்கப்படாத செயற்பாட்டினை சமூக வலைதளங்களில் பதிவேற்றம் செய்யப்பட்டுள்ளமை தொடர்பில் விசாரணை மேற்கொள்ளுமாறு முறைப்பாடு செய்துள்ளனர். இதன் பிரகாரம் குற்றப்புலனாய்வு பிரிவினர் மேற்கொண்ட விசாரணையில் சிலர் பழைய புகைப்படங்கள், அதாவது கடந்த காலங்களில் நடைபெற்ற மாவீரர் நினைவேந்தலுடன் தொடர்புடைய புகைப்படங்களை பெற்று அவை இந்த வருடம் நடைபெற்ற நினைவேந்தல் நிகழ்வுகள் என கூறி சமூக வலைதளங்களில் பதிவேற்றியுள்ளமை தெரிய வந்துள்ளது. இதன் பிரகாரம் மருதானை பகுதியைச் சேர்ந்த 45 வயதான ஒருவரை குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினர் கைது செய்தனர். அதேபோன்று மத்தேகம பகுதியில் 28 வயதான ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இணுவில் பகுதியில் 35 வயதான ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் இன்று காலை பொரலஸ்கம பகுதியைச் சேர்ந்த 50 வயதானவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இவர்கள் நால்வரும் பழைய புகைப்படங்களை பயன்படுத்தி தயாரித்த சில விடயங்களை சமூக வலைதளங்களில் பதிவேற்றியுள்ளமை விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது.
යම්කිසි ආකාරයක ක්‍රියාවක් කරලා තියෙනවා කියලා.
சந்தேக நபர்கள் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டதை அடுத்து விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர்.
சமூக வலைதளங்களில் பதிவேற்றம் செய்யப்பட்டுள்ள ஒரு புகைப்படத்தை ஷேர் செய்வது மற்றும் கருத்து பகிர்வதும் குற்றமா? அவர்களுக்கும் பாதிப்பை ஏற்படுத்தும். காரணம், அத்தகைய ஒன்றை ஷேர் செய்வது குற்றமாகும்.
இந்த சம்பவத்துடன் தொடர்புடைய மேலும் சில சந்தேக நபர்களை தேடி தொடர்ந்தும் விசாரணைகள் முன்னெடுக்கப்படுவதாக போலீஸ் ஊடக பேச்சாளரும் பிரதி போலீஸ் மா அதிபருமான சட்டத்தரணி நிஹால் தல்துவ தெரிவித்தார். இதனிடையே முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் MK Sivajilingam உள்ளிட்ட மூவரிடம் போலீசார் இன்று வாக்குமூலம் பதிவு செய்துள்ளனர். மாவீரர் தின நினைவேந்தல் தொடர்பில் கிடைத்த முறைப்பாட்டுக்கமைய இவர்களிடம் வாக்குமூலம் பதிவு செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர்.
பிரதான அனுசரணை.
Fun next level ஆக்கும் டயலாக் ஃபன் பிளாஸ்டர்.
பிரதான அனுசரணை. பருவநிலை மாற்றம் பாறைகளை நாம் இழக்க நேரிடும்.
தம்ரோ வருட இறுதி சேல். புதிய வகைகளில் படுக்கையறை தளபாடங்கள் உத்தரவாதத்துடன்.
செய்திகள் தொடர்கின்றன. வங்காள விரிகுடாவில் நிலை கொண்டிருந்த ஃபெங்கால் புயல் நேற்றிரவு வட தமிழகம், புதுச்சேரி கடற்கரை வழியாக இந்தியாவுக்குள் பிரவேசித்தது. இதனால் இலங்கைக்கு ஏற்பட்ட தாக்கம் குறைவடைந்துள்ளதாக வளிமண்டல திணைக்களம் தெரிவித்துள்ளது. மழையுடன் கூடிய வானிலையால் சில பகுதிகள் தொடர்ந்தும் நீரில் மூழ்கியுள்ளன. மட்டக்களப்பு கன்னங்குடா கரையாக்கன் தீவில் 77,000 ஏக்கர் பரப்பில் 19 பண்ணையாளர்களால் முன்னெடுக்கப்பட்ட இறால் பண்ணை வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்டுள்ளது. நிலவிய சீரற்ற வானிலையால் உன்னிச்சி குளத்தின் வான்கதவுகள் திறக்கப்பட்ட நிலையில் அறுவடை நிலையிலிருந்த இறால்கள் வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்டுள்ளன.
எங்களோட குளத்துகளுக்குள்ள வண்டுகளுக்குள்ள இருந்து வந்த இறால் தான் இது. எல்லா இறாலுமே இப்போ வெளியே வந்துருக்கு. வெளியே இருந்தா நாங்கள் இப்போ வீசி பிடிச்சி கொண்டு எடுத்து கொண்டு இருக்கோம்.
இந்த டிசம்பருக்குள்ள நாங்கள் அறுவடை செய்ய இருந்தது. அதுக்கிடையில இப்படி மழை வந்து எல்லாம் அடிச்சு உடைச்சி தொழிலேயே செய்யற நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கு. இப்போதைக்கு எங்கள்கிட்ட இந்த இறால் குஞ்ச கூட வாங்குற அளவுக்கு வசதி இல்லாமல் இருக்கு.
ஒவ்வொரு பண்ணையாளரும் கிட்டத்தட்ட 70 லட்சம், 80 லட்சம், 1 கோடி ரூபா, 1.5 கோடி ரூபான்னு சொல்லி பாரிய நஷ்டத்தை அடைஞ்சிருக்காங்க. இந்த அரசாங்கம் எங்களுக்கு நிச்சயமாக இதுக்கு நஷ்ட ஈட தரணும்.
தொடர்ச்சியாக பெய்த மழையால் மட்டக்களப்பு மாவட்டத்தின் கிரான் குடும்பிமலை பிரதான தரைமார்க்கத்தின் ஊடான போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் இயந்திர படகு சேவை மூலமாக போக்குவரத்து முன்னெடுக்கப்படுகின்றது. வெள்ளம் படிப்படியாக வடிந்து வருவதால் மட்டக்களப்பு மண்முனைப்பற்று காங்கேயனோடை அல் இக்ரா வித்தியாலயம் மற்றும் குறித்த பகுதியில் உள்ள குடியிருப்புகளை சுத்தப்படுத்தும் நடவடிக்கைகள் இன்று முன்னெடுக்கப்பட்டன.
பாடசாலையில் வெள்ள நீர் உட்புகுந்ததன் காரணமாக பாடசாலையின் பாடநூல்கள், ஆவணங்கள் சேதமடைஞ்சிருக்கிறது. உண்மையில் அனர்த்தம் தொடர்பான முன்னறிவித்தல் எங்களுக்கு கிடைத்திருந்தால் நாங்கள் முன்னேற்பாடுகளை செய்திருக்க முடியும்.
நீங்கள் பார்த்தாலே விளங்கும். பெட்டு அதுகள், உடுப்புகள், கோழி ஃபார்ம் ஒன்று நடத்தி வந்தோம். கோழிகள் ஒரு 30-40 கோழி கிட்ட செத்து போய்த்து இந்த இழப்புகளை நாங்கள் எப்படி ஈடு செய்ய போகிறோம்னு எங்களுக்கு கண்ட ஒன்றும் விளங்குதில்லை.
திருகோணமலை மட்டக்களப்பு பிரதான வீதியின் மாவடிச்சேனை பகுதியில் வீதியை ஊடறுத்து நீர் செல்வதால் மிகுந்த சிரமத்தின் மத்தியில் மக்கள் போக்குவரத்தை முன்னெடுத்துள்ளனர். மன்னார் நகர், தாழ்வுப்பாடு, மன்னாரை அண்டிய பகுதிகளில் உள்ள குடியிருப்புகள் மற்றும் வீதிகளில் வெள்ளம் தேங்கி நிற்கும் காட்சிகளை இவை. கற்பிட்டி பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட 11 கிராம சேவகர் பிரிவுகள் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டுள்ளன. குறித்த பகுதிகளில் பல குடியிருப்புகள் தற்போதும் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளன. கண்டி தெல்தோட்டை பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட பட்டிகம பகுதியில் இன்று மண் சரிவு ஏற்பட்டுள்ளது.
அது சரி. ஆ, எப்படி கந்தவனை கொண்டு போகுது அந்த சின்ன கல்லுக்கு.
இதனால் குறித்த பகுதியில் காணப்பட்ட பிரதான குடிநீர் தாங்கி முற்றாக சேதமடைந்துள்ளது.
இல்லை, எனக்கு இனி செய்தானா தம்பி பொய் வேலை.
மலையக ரயில் மார்க்கத்தில் மண்மேடு சரிந்து விழுந்ததால் ரயில் மார்க்கத்தை வழமைக்கு கொண்டு வருவதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டன. பதுளை ரயில் நிலையத்திலிருந்து எவ்வித ரயில் சேவைகளும் முன்னெடுக்கப்படவில்லை என எமது செய்தியாளர் தெரிவித்தார். அண்மையில் கண்டி மஹியங்கனை A26 வீதியில் ஏற்பட்ட மண் சரிவு காரணமாக உன்னஸ்கிரிய வளைவு பகுதியூடான போக்குவரத்து தொடர்ந்தும் ஒரு வழி போக்குவரத்தாக மட்டுப்படுத்தப்பட்டுள்ளது. இதேவேளை பொலனறுவை பகுதியில் மழையினால் இடிந்து விழுந்த அரலகங்வில மகா ஓயா பாலம் புனரமைக்கப்பட்டு இன்று போக்குவரத்திற்கு பயன்படுத்தப்பட்டது.
இந்தியாவின் புதுச்சேரியில் 30 வருடங்களில் அதிகப்படியான மழை வீழ்ச்சி இன்று பதிவானது. நேற்று காலை 8:30 முதல் இன்று காலை 8:30 வரையிலான 24 மணி நேரத்தில் புதுச்சேரியில் 484 மில்லிமீட்டர் மழை வீழ்ச்சி பதிவானதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. வங்கக்கடலில் உருவான ஃபெங்கல் புயலின் தாக்கம் காரணமாக புதுச்சேரியில் மழை பெய்து வருகின்றது. புதுச்சேரி நகர பகுதி மாத்திரமன்றி கிராம பகுதிகளும் வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் பலர் வீடுகளை விட்டு வெளியேற முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. இதேவேளை தமிழகத்தின் விழுப்புரம், கடலூர், கள்ளக்குறிச்சி மாவட்டங்கள் மற்றும் புதுச்சேரிக்கு இன்று அதிக கனமழைக்கான சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. சென்னையில் ஒரு சில பகுதிகளில் இடியுடன் கூடிய கனமழை பெய்யக்கூடும் எனவும் சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. வட தமிழக புதுவை கடற்கரையை புதுச்சேரி அருகில் இன்றிரவு புயல் கடக்க உள்ளதால் தொடர்ந்தும் காற்றின் வேகம் அதிகரித்து காணப்படும் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதனால் தமிழகத்தின் பல பகுதிகளைச் சேர்ந்த மீனவர்கள் கடற்றொழிலுக்கு செல்லவில்லை. விழுப்புரம், திருவாரூர், நாகப்பட்டினம் போன்ற பகுதிகளில் வெள்ளத்தால் பலர் இடம்பெயர்ந்து பாதுகாப்பு முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். புயல் காரணமாக பாதிக்கப்படும் மக்களுக்காக சுமார் 2000 நிவாரண நிலையங்களை தமிழக அரசாங்கமும் இந்திய மத்திய அரசாங்கமும் ஏற்பாடு செய்துள்ளன.
கடும் மழையுடன் கூடிய வானிலையால் அம்பாறை மாவட்டத்தில் பல விவசாய நிலங்கள் பாதிக்கப்பட்டுள்ளன. அம்பாறை மாவட்டத்தில் 2,50,000 ஏக்கர் விவசாய செய்கை பாதிக்கப்பட்டுள்ளதாக விவசாய மற்றும் கமநல காப்புறுதி சபை தெரிவித்துள்ளது. மாவட்டத்தில் மேற்கொள்ளப்பட்டதில் 75% விவசாயம் நீரில் மூழ்கியுள்ளதாக மாவட்ட செயலாளர் தெரிவித்துள்ளார். அம்பாறை சம்மாந்துறை பகுதியில் 4028 ஹெக்டேயரில் விவசாய செய்கை முன்னெடுக்கப்பட்டது. தனிச்சங்கேணி பகுதியில் 200 ஏக்கரில் செய்யப்பட்ட நெற்செய்கை நீரில் மூழ்கியுள்ளது. மகாவலி கங்கையின் நீர் பெருக்கெடுத்துள்ளமையினால் கிண்ணியா பிரதேச செயலாளர் பிரிவில் உள்ள குறிஞ்சாக்கேணி கமநல சேவை நிலையத்திற்குட்பட்ட பூவரசந்தீவு, நெடுந்தீவு, சம்மாவச்சத்தீவு ஆகிய பகுதிகளில் மேற்கொள்ளப்பட்ட சுமார் 750 ஏக்கர் விவசாய செய்கை நீரில் மூழ்கியுள்ளது. பெரும்போகச் செய்கை முன்னெடுக்கப்பட்டு 2 மாதங்கள் ஆகின்ற நிலையில் வெள்ளம் ஏற்பட்டுள்ளதாக விவசாயிகள் தெரிவிக்கின்றனர். யாழ்ப்பாணம் சண்டிலிப்பாய் பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட கட்டுடை மற்றும் சங்கவேலி பகுதிகளில் 400 ஏக்கரில் விவசாய செய்கை மேற்கொள்ளப்பட்டிருந்தது. எனினும் கடும் மழையுடன் கூடிய வானிலையால் விவசாய நிலங்கள் இவ்வாறு காட்சியளிக்கின்றன. புங்குடுதீவு கமநல சேவை பிரிவில் சுமார் 1500 ஏக்கரில் விவசாய செய்கை மேற்கொள்ளப்பட்டிருந்ததுடன் அதில் பெரும்பாலான செய்கை கடும் மழையினால் பாதிக்கப்பட்டுள்ளது. கோப்பாய் பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்ட வாதரவத்தை, புத்தூர், பொக்கனை 3 கிராமங்களில் 150 ஏக்கரில் செய்யப்பட்ட செய்கை நீரில் மூழ்கிய நிலையில் உள்ளது. முல்லைத்தீவு மாந்தை கிழக்கு துணுக்காய் கமநல சேவை பிரிவுக்குட்பட்ட பகுதியில் 6200 ஏக்கரில் பெரும்போகச் செய்கை முன்னெடுக்கப்பட்டது. இதில் சுமார் 4000 ஏக்கர் பாதிக்கப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார்.
புத்தளம் கற்பிட்டி கமநல சேவை பிரிவுக்குட்பட்ட 10,000 ஏக்கரில் விவசாய செய்கை மேற்கொள்ளப்பட்டு மாம்புரி, நாவற்காடு, பூலாச்சேனை, நுரைச்சோலை, சிலம்பையடி போன்ற பகுதிகளில் 1000 ஏக்கருக்கும் மேற்பட்ட விவசாய செய்கை பாதிக்கப்பட்டுள்ளது.
ஃபெங்கல் சூறாவளியுடன் ஏற்பட்ட வெள்ளத்தினால் விவசாய செய்கைக்கு ஏற்பட்ட பாதிப்பு இதுவரை முழுமையாக மதிப்பீடு செய்யப்படவில்லை. மழையினால் 3,90,000 ஏக்கர் வயல் நிலம் பாதிக்கப்பட்டுள்ளது. உரப்பிரச்சினை காரணமாக விவசாய செய்கையிலிருந்து விலகியிருந்த விவசாயிகள் ஓரளவு எதிர்பார்ப்புடன் இம்முறை பெரும்போக்கு செய்கையை ஆரம்பித்தனர். எனினும் நெல் உள்ளிட்ட மேலதிக பயிர் செய்கை ஆரம்பிக்கப்பட்டு 2 வார காலத்திற்குள் வெள்ளம் ஏற்பட்டதால் விவசாயிகள் பெரும் சிரமத்தை எதிர்கொள்ள நேரிட்டுள்ளது. அம்பாறை, மட்டக்களப்பு, திருகோணமலை, மொனராகலை, அனுராதபுரம், பொலன்னறுவை உள்ளிட்ட மாவட்டங்களில் முன்னெடுக்கப்பட்ட விவசாய செய்கை பாதிக்கப்பட்டுள்ளது. அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களில் உள்ள வயல் நிலங்கள் அதிகம் பாதிக்கப்பட்டுள்ளன. வெள்ளத்தினால் அடித்துச் செல்லப்பட்ட மணல் சேறு என்பன வயல் நிலத்தில் தேங்கி நிற்பதனை அவதானிக்கக்கூடியதாக உள்ளது. அனுராதபுரம் அபயவாவி பெருக்கெடுத்தமையினால் பாரிய அளவிலான நெற்செய்கை நீரில் மூழ்கியுள்ளன. சில வயல் நிலங்களில் வெள்ளம் இன்னும் தேங்கி நிற்பதனை அவதானிக்கக்கூடியதாக உள்ளது. 3 நாட்களுக்கு மேல் விவசாய நிலத்தில் நீர் தேங்கி நிற்கின்றமையினால் பயிர்கள் அழிவடையும் அபாயம் உள்ளது. இவ்வாறான பின்னணியில் 2025ஆம் ஆண்டு அரிசி தட்டுப்பாடு அல்லது சந்தையில் மரக்கறியின் விலை வேகமாக உயர்வதை கட்டுப்படுத்த நாடு முழுவதும் உள்ள 542 கமநல சேவை நிலையங்கள் துரித நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் அல்லவா? மழையுடனான சீரற்ற வானிலையினால் மன்னார் நகர பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட சாந்திபுரம், சவுத் பார், எமில் நகர் பகுதிகளில் 95 குடும்பங்கள் பாதிக்கப்பட்டுள்ளன. பாதிக்கப்பட்டவர்கள் எழுத்தூர் புனித அன்னை திரேசா ரோமன் கத்தோலிக்க இடைத்தங்கல் முகாமில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். குறித்த பகுதிகளுக்கு களவிஜயம் மேற்கொண்ட மகளிர் மற்றும் சிறுவர் விவகார அமைச்சர் சரோஜா சாவித்ரி போல்ராஜ் அனர்த்தத்தில் பாதிக்கப்பட்ட மக்களை இன்று நேரில் சந்தித்து நிவாரணப் பொருட்களை வழங்கி வைத்தார். அதனைத் தொடர்ந்து மன்னார் செல்வநகர் முத்துமாரியம்மன் இடைத்தங்கல் முகாமில் தங்கியுள்ள மக்களுக்கு நிவாரணப் பொதிகளை அமைச்சர் வழங்கி வைத்தார்.
செயற்படுபவர்கள் அனைவருமே உங்களுடைய இந்த காலநிலை காரணத்தால வெள்ளத்தின் பாதிக்கப்பட்ட இந்த நம்ம மக்களுக்கு முக்கியமாக அவர்களுக்கான நிவாரணங்களை வழங்க வேண்டிய கட்டாயத்துக்கு நாங்கள் தள்ளப்பட்டிருக்கின்றோம். அது மட்டுமல்லாமல் எங்களுடைய அனைத்து அமைச்சர்களும் ஒன்றாக சேர்ந்து நாங்கள் செயற்பட்டு வருகின்றோம். பாதைகள் அமைக்கப்பட வேண்டும். அது மட்டுமல்லாமல் உங்களுடைய வீடு வாசல்களை மீள திருத்தி கொடுக்க வேண்டிய கட்டாயம் எங்களுக்கு இருக்குது. அது மட்டுமல்லாமல் அன்றாட பாவனை பொருட்கள் தேவையானது உணவு, மத்திய ஏனைய பொருட்கள், சுகாதார தேவைப்பாடுகள் பூர்த்தி செய்ய வேண்டிய கட்டாயத்தில் இந்த அரசாங்கம் இந்த நேரத்தில் மும்முரமாக தீவிரமாக இறங்கி செயற்பட்டு கொண்டிருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் எங்களுக்கு மக்களுக்கு தேவைப்படுகின்ற ஏனைய நிவாரணங்கள் வழங்கப்படுகின்றன. ஆனாலும் பெண்களுக்கு தேவைப்படுகின்ற வகையிலான அந்த எங்களுடைய சுகாதார தேவைகளுக்கு, பெண்களுக்கு குழந்தைகளுக்கு தேவைப்படுகின்ற சுகாதார தேவைகளை பற்றியும் நாங்கள் ஒரு கண்காணித்து நாங்கள் அந்த தேவைகளை பூர்த்தி செய்யும் முகமாக உதவியின் அனுசரணையின் ஊடாக நாங்கள் இந்த தேவைப்பாடுகளை பூர்த்தி செய்வதற்காக நாங்கள் இந்த மன்னார் மாவட்டத்தில் இந்த பிரதேசங்களுக்கு நாங்கள் வந்திருக்கின்றோம். இது ஒரு ஆரம்ப கட்ட நடவடிக்கையாகத்தான் நாங்கள் இந்த மன்னார் மாவட்டத்தில் மேற்கொள்கின்றோம்.
சீரற்ற வானிலையினால் யாழ் வேலணை பிரதேச செயலகத்துக்குட்பட்ட புங்குடுதீவு முதலாம் வட்டாரம் 25 வீட்டு திட்டம் மற்றும் புங்குடுதீவு 10ஆம் வட்டார பகுதிகளில் உள்ள 13 குடும்பங்களைச் சேர்ந்த 40 பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். இவர்கள் புங்குடுதீவு மத்திய கல்லூரியில் அமைக்கப்பட்டுள்ள இடைத்தங்கல் முகாமில் கடந்த 5 நாட்களாக தங்க வைக்கப்பட்டுள்ளனர்.
ஒரு முளை தண்ணிக்குள்ள தான் மிதந்து கண்டு கிடக்கிறோம்.
இந்த ஸ்கூலில் இருந்து இன்றைக்கு 4-5 நாளாக இங்கே தான் இருக்கிறோம். இன்னும் சரியான இது இல்லை. நல்ல சாப்பாடு போக்குவரத்துகள் இந்த ஆட்கள் கொண்டு வந்து கொண்டு தரியணும்.
இதேவேளை மாத்தளை ரத்தோட்டை அரச பெருந்தோட்ட யாக்கத்துக்குட்பட்ட மிட்லாண்ட் தோட்டத்தில் பாதிக்கப்பட்ட 15 குடும்பங்களைச் சேர்ந்த 70 பேர் சிறுவர் பராமரிப்பு நிலையத்தில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். இவர்களுக்கான உணவுகளை ரத்தோட்டை பிரதேச செயலக அதிகாரிகள் வழங்கி வருகின்றனர்.
எஸ் மாயலகு.
ஒரு 8 குடும்பம் போல் இந்த மாதிரி வீடுகள்லாம் உடைஞ்சி செவுறுகள்லாம் வெடித்து, அதாவது வந்து கிரட்ச் ஒன்று தான் தங்கியிருக்கிறோம் தற்போதைக்கு. எங்களுக்கு சகல உதவிகளும் கிடைக்குது, சாப்பாடு இதெல்லாம் கிடைக்குது. இருந்தாலும் எங்களுக்கு வீடு வசதி இல்லாத காரணம் கட்டாயம் காணி வீடுகளை தந்து உதவுமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
தற்காலிகமாக தங்குறதுக்கு சரி ஒரு வசதி ஒன்று செஞ்சு கொடுக்கணும் அரசாங்கத்தால். அப்போ அப்படி எங்களுக்கு மாறி மாறி போய்கிட்டு இருக்கேல தனியாக ஒரு இடமா.
சீரற்ற வானிலையினால் பாதிக்கப்பட்டு சவால்களை எதிர்நோக்கியுள்ள மக்களுக்கு உதவிக்கரம் நீட்டுவதற்காக சிரச சக்தி நிவாரண யாத்திரை இன்று ஆரம்பிக்கப்பட்டது.
கடந்த சில தினங்களில் நிலவிய கடும் மழையுடன் கூடிய வானிலையினால் வடக்கு, கிழக்கு, வடமத்திய மாகாணங்கள் உள்ளிட்ட பல பகுதிகளைச் சேர்ந்த எமது மக்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டனர். வெள்ளம் உள்ளிட்ட அனர்த்தங்களால் பாதிக்கப்பட்டு தற்போது சவாலை எதிர்கொண்டுள்ள மக்களுக்கு உதவிக்கரம் நீட்டும் வகையில் சிரச சக்தி நிவாரண யாத்திரையை ஆரம்பிப்பதற்கு கேபிட்டல் மகாராஜா குழுமம் இன்று பிற்பகல் நடவடிக்கை எடுத்தது. இதற்கமைய இன்று நண்பகலில் இருந்து சிரச சக்தி நிவாரண யாத்திரைக்காக பொருட்களை சேகரிப்பதற்காக 5 மத்திய நிலையங்கள் நிறுவப்பட்டுள்ளன. கொழும்பு 2 பிரேப்ரூக் பிளேஸ் சிரச சக்தி தலைமையகம், பம்பலப்பிட்டி பழைய கதிரேசன் வஜ்ரா பிள்ளையார் கோவில், தெஹிவலை ஸ்ரீ வெங்கடேஸ்வர மகாவிஷ்ணு கோவில், கொழும்பு 13 புதுச்செட்டு தெரு சாய் நிலையம், கொழும்பு 12 ஜும்மா பெரிய பள்ளிவாசல் ஆகிய இடங்களிலேயே இந்த மத்திய நிலையங்கள் ஸ்தாபிக்கப்பட்டுள்ளன. நாளை மாலை 6 மணி வரை சக்தி சிரச நிவாரண யாத்திரைக்கான உலருணவுப் பொருட்களை நீங்களும் கையளிக்க முடியும். அரிசி, பருப்பு, சீனி, கோதுமை மா, நூடுல்ஸ், தேயிலை மற்றும் சோயா மீட் ஆகியவற்றை நீங்களும் கையளிக்க முடியும். சக்தி சிரச நிவாரண யாத்திரை ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்ட நேரத்திலிருந்து மக்களுக்காக மக்களாக சிரச சக்தி நிவாரண யாத்திரை மீது நம்பிக்கை கொண்ட மக்கள் தங்களினால் இயன்றளவு பொருட்களை எங்களிடம் கையளித்தனர்.
இப்பொழுது நாங்கள் கொழும்பு பம்பலப்பீட்டையில் அமைந்திருக்கின்ற வஜ்ர பிள்ளையார் ஆலய முன்றலில் தான் காய்ச்சி கொண்டிருக்கின்றோம். எனவே இங்கு பொருட்களை சேகரிக்கும் இந்த நிலையம் இன்றைக்கு முழுவதுமாக மிக சிறப்பாக அதே நேரத்தில் நிறைய பேர் தங்களுடைய பொருட்களை கொண்டு வந்து சேர்க்கும் முகமாக இருந்து கொண்டிருக்கின்றார்கள். குறிப்பாக இந்த பொருட்கள் அனைத்தும் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நேரடியாக கொண்டு போய் சேர்ப்போம் என்ற நம்பிக்கையில், அதே போன்று நாளைய தினமும் இந்த பொருட்களை சேகரிக்கும் நிலையம் இங்கு இயங்கிக் கொண்டிரு பாதிக்கப்பட்ட எங்களுடைய மக்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்யுமாறு நாங்கள் அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
கொழும்பு தெஹிவளை நெடுமால் ஸ்ரீ வெங்கடேஸ்வர மகாவிஷ்ணு ஆலயத்திற்கு நீங்கள் நேரடியாக பொருட்களை கொண்டு வந்து எந்த நேரமும் கையளிக்கலாம், 24 மணி நேரமும் கையளிக்கலாம் என்பதை நாங்கள் இந்த நேரத்தில் சொல்லிக்கொள்கிறோம். நாளை மாலை 6 மணி வரை மாத்திரமே பொருட்கள் ஏற்றுக்கொள்ளப்படும். எனவே அதற்கிடையில் உங்களாலான உதவிகளை செய்து கொள்வதற்கு எங்களோடு வந்து இணைந்து கொள்.
பல மத்திய நிலையங்களில் நாங்கள் உலருணவுப் பொருட்களை சேகரித்து வருகின்றோம். அதன் அடிப்படையிலே கொழும்பு பெரிய பள்ளி வாசலிலும் நாங்கள் உலருணவுப் பொருட்களை சேகரித்து வருகின்றோம். கொழும்பு 12 மற்றும் அதனை அண்மித்த பகுதி மக்களுக்கு நாங்கள் அழைப்பு விடுக்கின்றோம். இந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் வழங்குவதற்காக எம்மோடு கைகோர்த்து கொள்ளுங்கள். இங்கே சேகரிக்கப்படுகின்ற பொருட்கள் மிகவும் பாதுகாப்பான முறையில் உரிய முறையில் பாதிக்கப்பட்ட மக்களை சென்றடையும் வகையில் நாங்கள் நடவடிக்கைகளை மேற்கொண்டிருக்கின்றோம்.
தற்போது கொழும்பு கொட்டாஞ்சேனை புதுச்செட்டி தெரு சாய்நிலை வளாகத்திலிருந்து உங்களோடு இணைந்து கொள்கின்றேன். கொழும்பு புதுச்செட்டி தெரு சாய்நிலை வளாகத்திலே உங்களுடைய உதவிக்கரங்களை அல்லது நீங்கள் சேகரிக்கின்ற உலர் உணவுப் பொருட்களை கையளிப்பதற்கான வாய்ப்பு இருக்கின்றது. நீங்கள் கையளிக்கின்ற பொருட்கள் யாவற்றையும் ஒன்று திரட்டி சகல பொருட்களையும் பாதிக்கப்பட்டுள்ள மக்களுக்கு கூடிய விரைவில் கொண்டு சேர்ப்பதற்கு நாம் தயாராக இருக்கின்றோம்.
கொழும்பு 2 பிரேப்ருக் பிளேஸில் அமைந்துள்ள சக்தி சிரச தலைமையக வளாகத்தில் நான் இருக்கின்றேன். இந்த இடத்தில் கூட நீங்கள் சக்தி சிரச நிவாரண யாத்திரைக்கான உலருணவுப் பொருட்களை கையளிக்க முடியும். நாளை மாலை 6 மணி வரைக்கும் உங்களுக்கான அந்த சந்தர்ப்பம் இருக்கின்றது. ஒவ்வொரு முறையும் நாங்கள் நிவாரண யாத்திரைகளை மேற்கொள்ளும் போது மக்கள் மிகுந்த நம்பிக்கையோடு எம்மோடு கைகோர்த்தார்கள். இம்முறையும் கூட நீங்கள் வழங்குகின்ற எல்லா நிவாரணப் பொருட்களையும் நாளை மறுதினம் பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கு சென்று மக்களிடம் கையளிப்பதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம். ஆகவே நாங்கள் ஏற்கனவே அறிவித்துள்ள அந்த உலருணவுப் பொருட்களை நீங்கள் கொழும்பு 2 பிரேப்ருக் பிளேஸில் உள்ள இந்த தலைமையக வளாகத்திற்கு கொண்டு வந்து கையளிக்க முடியும். ஆகவே உங்களை அனைவரையும் அன்போடு அழைக்கின்றோம். நீங்கள் நமது நாட்டிலே பாதிக்கப்பட்டிருக்கின்ற எமது சகோதர மக்களுக்காக ஒத்துழைப்பு வழங்குவதற்காக சக்தி சிரச நிவாரண யாத்திரையோடு கைகோருங்கள். நியூஸ் செய்திகளுக்காக நாகலிங்கம் ஜெகநாத் கண்ணா, கொழும்பு 2 பிரேப்ருக் பிளேஸில் அமைந்துள்ள சக்தி சிரச தலைமையக வளாகத்தில் இருந்து.
0777 6040 எனும் தொலைபேசி இலக்கத்திற்கு அழைப்பினை மேற்கொண்டு சக்தி சிரச நிவாரண யாத்திரை தொடர்பான மேலதிக தகவல்களை பெற்றுக் கொள்ள முடியும்.
இறக்குமதி செய்யப்படுகின்ற பெரிய வெங்காயத்துக்கான வர்த்தக வரியை குறைப்பதற்கு நிதியமைச்சு நடவடிக்கை எடுத்துள்ளது.
இதன் பிரகாரம் இறக்குமதி செய்யப்படும் 1 கிலோகிராம் பெரிய வெங்காயத்தின் மீதான 30 ரூபாய் வர்த்தக வரியை 10 ரூபாய் வரை குறைப்பதற்கு அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. உள்ளூர் விவசாயிகளை பாதுகாக்கவும் நுகர்வோருக்கு நியாயமான விலையை பெற்றுக் கொடுக்கவும் குறுகிய கால நடவடிக்கையாக இதனை நடைமுறைப்படுத்த நிதியமைச்சு நடவடிக்கை மேற்கொண்டுள்ளது. வரி குறைப்பு டிசம்பர் 31ஆம் தேதி வரை அமலில் இருக்கும் எனவும் எதிர்காலத்தில் மேற்கொள்ளப்படும் கொள்கை முடிவுகளின் பிரகாரம் சட்ட ஏற்பாடுகளின் கீழ் நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் எனவும் நிதியமைச்சு குறிப்பிட்டுள்ளது. எவ்வாறாயினும் இறக்குமதி செய்யப்படும் உருளைக்கிழங்கு மீதான 60 ரூபாய் என்ற விசேட வர்த்தக வரியில் மாற்றம் மேற்கொள்ளப்படவில்லை.
செய்திகள் தொடர்கின்றன. நாட்டின் இளையோரின் மனதினை கவர்ந்த YFM இன்று தனது 19ஆம் ஆண்டு பூர்த்தியினை கொண்டாடுகின்றது.
எமது நாட்டின் இளைஞர்களுக்கு புதிய அனுபவங்களை வழங்குவதன் மூலம் ஒரு புரட்சிகரமான, தரமான மற்றும் முழுமையான பண்பலையை உருவாக்கும் முதன்மையான நோக்கத்துடன் இதே போன்றதொரு நாளின் இளைஞர்களுக்காக YFM ஆரம்பிக்கப்பட்டது.
අහන් යනකොට ලිස්සුවක් වයි කියන්නම පිස්සුවක්.
92.7 YFM.
அன்றிலிருந்து ஒவ்வொரு நிகழ்ச்சியினூடாக இளைஞர்களை கவர்ந்த YFM குறுகிய காலத்தில் இளைஞர்களின் மனதினை கொள்ளை கொண்ட பண்பலையாக மாறியது. இளைஞர்களின் இதய துடிப்பை உணர்ந்து உலக போக்குகளுக்கேற்ப நிகழ்ச்சிகளை வழங்குகின்றன. YFM 92.7 என்ற பண்பலையில் இலங்கை முழுவதும் ஒலிபரப்பப்படுவதுடன் கடந்த வருடம் இலங்கை வானொலி வரலாற்றில் புரட்சிகர மாற்றத்தை ஏற்படுத்த இந்த பண்பலையால் முடிந்தது. YFM இலங்கை இளைஞர்களுக்கு புதிய அனுபவங்களை வழங்கும் பெருமைக்குரிய ஆண்டு நிறைவை கொண்டாடுகிறது. இதனை முன்னிட்டு இன்றைய நாள் முழுவதும் விசேட நிகழ்ச்சிகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன. YFM-இன் 19வது வருட பூர்த்தியை முன்னிட்டு slit walk with my Y 2024 என்ற பெயரில் கொழும்பு சுதந்திர சதுக்கத்திற்கு முன்பாக வாகன பேரணி ஆரம்பமானது. பேரணி மற்றும் ஊர்வலம் இன்று பிற்பகல் கொழும்பு தாமரை கோபுரத்தை வந்தடைந்தது. இதன் பின்னர் அஷேன் துலாஞ்சன மற்றும் அஷான்யா பிரேமதாச ஆகியோர் புல்டாக்ஸ் இசைக்குழுவின் இசையில் இசை விருந்து படைத்தனர்.
ஜெய்ஷா சர்வதேச கிரிக்கெட் பேரவையின் தலைவராக தமது கடமைகளை இன்று பொறுப்பேற்றார்.
ஜெய்ஷா சர்வதேச கிரிக்கெட் பேரவையின் தலைவராக கடந்த ஆகஸ்ட் மாதம் தெரிவு செய்யப்பட்டிருந்தார். அவர் தற்போது ஆசிய கிரிக்கெட் பேரவையின் தலைவராகவும் செயற்படுகின்றார். சர்வதேச கிரிக்கெட் பேரவையின் தலைவராக இதுவரை காலமும் கிரேக் பாக்லே செயற்பட்டிருந்தார்.
இனி விளையாட்டுச் செய்தி. 19 வயதுக்குட்பட்ட ஆசிய கிண்ண கிரிக்கெட் தொடரில் இரண்டாவது வெற்றியை இலங்கை அணி இன்று பதிவு செய்தது. ஆப்கானிஸ்தான் அணிக்கு எதிரான போட்டியில் 131 ஓட்டங்களினால் இலங்கை அணி வெற்றியீட்டியது.
சாஜனாவில் நடைபெற்ற போட்டியில் நாணய சுழற்சியில் வெற்றி பெற்ற இலங்கையின் தலைவர் முதலில் துடுப்படுத்தாட தீர்மானித்தார். ஓட்டம் எதுவும் பெறாத நிலையில் இலங்கையின் முதல் விக்கெட் வீழ்த்தப்பட்டது. இரண்டாவது விக்கெட்டுக்காக இணைந்த புலிந்து பெரேரா மற்றும் சார்ஜன் சண்முகநாதன் ஜோடி 100 ஓட்டங்களை இணைப்பாட்டமாக பெற்றனர். புலிந்து பெரேரா 53 ஓட்டங்களை பெற்றார். தனது முதலாவது சதத்தினை பூர்த்தி செய்த சார்ஜன் சண்முகநாதன் 102 ஓட்டங்களை பெற்றார். இலங்கை அணி 50 ஓவர்கள் நிறைவில் 7 விக்கெட் இழப்பிற்கு 243 ஓட்டங்களை பெற்றது. எனினும் பதிலுக்கு துடுப்படுத்த ஆடிய ஆப்கானிஸ்தான் இலங்கையின் பந்து வீச்சினை எதிர்கொள்ள முடியாமல் தடுமாற்றத்தை எதிர்நோக்கியது. ஆப்கானிஸ்தானின் முதல் 5 விக்கெட்டுகளும் 54 ஓட்டங்களுக்குள் வீழ்த்தப்பட்டன. 28.2 ஓவர்கள் நிறைவில் சகல விக்கெட்டுகளையும் இழந்து 112 ஓட்டங்களை மாத்திரமே பெற்றது. பந்துவீச்சில் பிரவீன் மனிச 3 விக்கெட்டுகளை வீழ்த்தியதுடன் நியூட்டன் ரஞ்சித் குமார், விரான் சமுதித்த, விகாஸ் தெய்மிகா ஆகியோர் தலா 2 விக்கெட்டுகளை வீழ்த்தினர்.
இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்ட் இரவு 8 மணி பிரதான செய்தி அறிக்கை நிறைவுக்கு வருகின்றது. மீண்டும் சந்திப்போம் 10 மணி பிரதான செய்தியில். வணக்கம்.